இது சரியான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மைக் செட் கஸ்டமர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஃப்ளை கேஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஃப்ளை கேஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹேண்டிலோட வந்துடும் உங்களுக்கு ஃப்ளை கேஸு. ஃப்ளை கேஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. உள்ளே யூஸ் பண்ணியிருக்கிறது என்ன மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து ஃபோமில் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரப்பர் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ரப்பர் வந்துடும் உங்களுக்கு. ஆம்பிளிஃபையர் நீங்கள் உள்ளே வச்சு இழுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து கட் ஆகாத மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஃப்ளை கேஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளை கேஸ் ஏதாச்சும் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் Contact பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட பேஜை ஃபான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மைக் செட் கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நம்மளோட கடை எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். Salem city electronics old bus ஸ்டாண்டில் இருக்குது. உங்கள் சிங்கிள் கைப்பிடி ஃப்ளை கேஸ் வேணாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து ரெட் கலரில் வருது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிளாக் கலர், கோல்டு கலர்லாம் கிடைக்கும். கலர்ஸில் வந்து மேட்ரு கிடையாது. உங்களுக்கு ஃப்ளை கேஸோட குவாலிட்டி தான் முக்கியம். இதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளை கேஸ் ஏதாச்சும் தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.